நாம பார்ப்போம். ஏன்னா ஐயா ரொம்ப சிரமத்தில் இருக்காருன்னு நினைக்கிறேன். சிவாய நம. இந்த தலத்துல பெயர் காரணமாகவே இந்த ஊர் பெயர் விளங்குகிறது. பெயர் வந்து வாழ் ஒளி புத்தூர். இறைவனுடைய பெயர் மாணிக்கவண்ணர் ரத்தனபுரீஸ்வரர் என்றும், இறைவி பெயர் வந்து வண்டமர் பூங்குழலி பிரம்ம குந்தளாம்பிகை என்ற பெயரோடு, இது வடமொழி பெயர், இந்த பெயரிலே அருள்பாலிக்கிறார்கள். இந்த தலத்துல ஒரு அற்புதமான புராண செய்தி வந்து நமக்கு சொல்லப்படுகிறது. பாற்கடலை கடைந்து அமிர்தம் எடுத்த தேவர்களும் அசுரர்களும் மந்தாரமலையை மத்தாகி வாசுகி நாகத்தை கயிறாக்கி முயற்சி செய்தார்கள். அந்த சமயத்துல தான் கயிறாக இருந்த பாற்கடலை கடைய உதவிய வாசுகி நாகம் உடல் வாடி வருந்தியது. தனது உடல் நலம் பெற சிவபெருமானை ஆராதனை செய்து நலிவு நீங்கி பொழிவு பெற்றது. இந்த தலத்திலே சிவபூஜை செய்ய வாகை மரத்தடியிலே வாசுகி நாகம் ஒரு புற்றிலே குடிகொண்டார். அந்த நாகம் இந்த தலத்திலே ஒரு புற்றிலே வாழ்ந்திருந்த காரணத்தினாலே இந்த தலம் புற்றூர் என்றும் அழைக்கப்படுகிறது. பாண்டவர்கள் வனவாசம் மேற்கொண்ட போது அர்ஜுனன் தீர்த்த யாத்திரை மேற்கொண்டார். பல தலங்களுக்கு சென்ற அவன் வாசுகி நாகம் சிவபெருமானை பூஜித்த இந்த தலத்திற்கு வந்தான். அச்சமயம் அவனுக்கு மிகுந்த தாகம் ஏற்பட்டது. தண்ணீருக்காக அலைந்து திரிந்தான். அப்போது இறைவன் அவன் முன் ஒரு வயோதிகராக தோன்றி ஒரு தண்டத்தை அவன் கையிலே கொடுத்து அதனை வாகை மரத்தடியில் ஊன்றும் இடத்திலே நல்ல நீர் கிடைக்கும் என்று கூறினார். அர்ஜுனன் தன் கையில் இருந்த வாளை அந்த வயோதிகரிடத்திலே கொடுத்து தான் நீர் அருந்திவிட்டு திரும்பி வரும் வரை வாளை பத்திரமாக வைத்துக் கொள்ளும்படி கூறிவிட்டு சென்றார். இறைவன் அர்ஜுனன் திரும்பி வருவதற்குள் அந்த வாளை வாசுகி நாகம் குடியிருந்த புற்றில் ஒளித்து வைத்துவிட்டு மறைந்து விட்டார். நீர் அருந்தி திரும்பி வந்த அர்ஜுனன் வயோதிகரை காணாமல் திகைத்து வெகுநேரம் தேடியும் கிடைக்கவில்லை. இறைவன் சற்று நேரம் கழித்து வெளிப்பட்டு மறைத்து வைத்திருந்த வாளை வெளிப்படுத்தி அருளினார் என்றும் சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக இத்தலம் வாழ்வொளி புத்தூர் என வழங்கப்படுகிறது. தற்போது மக்கள் வழக்கிலே திரு வாழப்புத்தூர் என்றும் சொல்லப்படுகிறது. மகாவிஷ்ணு ஒரு மாணிக்க லிங்கத்தை ஸ்தாபித்து இந்த தலத்து இறைவனை வழிபட்டதினாலே இறைவன் மாணிக்க வண்ணர் என்ற பெயரோடு அருள்பாலிக்கிறார். இப்ப இருக்கிற அமைப்புல இந்த திருப்பணி நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப இந்த திருக்கோயில்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு நம்மளால அறுதியிட்டு சொல்ல முடியாது. ஆனா இங்க வாகை மரம்னு ஒரு மரம் இருக்கு. அந்த மரம் வந்து இப்போ விழுந்து போய்விட்டது. அதை மீண்டும் அந்த இடத்திலேயே துளிர்த்து வரும்படியாக செய்து வருகிறார்கள். அந்த வாகை மரத்தின் கீழே ஒரு பெரிய புற்று இருந்ததாகவும் நாளடைவிலே அது மறைந்து விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இப்ப அந்த வாசுகி நாகம் அந்த வாகை மரத்தின் கீழே இருந்து இறைவனை வழிபட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இப்பொழுது இந்த தலத்திற்கு சுந்தரர் பெருமான் வருகிறார். வந்து இந்த பெருமானை வழிபாடு செய்கிறார். அப்படி வழிபாடு செய்கின்ற பொழுது திருஞான சம்பந்த பெருமான் என்ன பண்ணிலே பாடினாரோ அதே பண்ணிலே சுந்தரர் பெருமானும் பாடி வழிபாடு செய்கிறார். அந்த பதியத்தினை இப்பொழுது விண்ணப்பம் செய்வோம். அதான் ஐயா, எல்லாரும் ஒரு பத்து நிமிஷம் இந்த பதியத்தை பாடிட்டு உணவு எடுத்துக்கிட்டு நாம ஓய்வு எடுப்போம்.
No battery. Please charge.
என்ன பண்றது, வேலைக்குன்னு வந்துட்டோம், வேலை செய்ய மாட்டேன்னு அடம் பண்ண சாமி சும்மா விட மாட்டேன். அதுக்குண்டான கூலி கொடுக்கணும் இல்ல சாமி. அதனால நாம பாடியே தீரணும். அதுதான் நம்ம கடமை. பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.